ஹாய் எவ்ரி ஒன், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to kuttima samayal. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு நினைக்கி கோஸ் பொரியல், தேங்காய் பூ போட்டு கோஸ் பொரியல் எப்படி பண்ணலாம். அந்த கோஸ் வந்து ரொம்பவே சாஃப்டாகவே இருக்கணும். எவ்வளோ தான் நம்ம வதக்கினாலும் ஹார்டாகாத அளவுக்கு அப்படி தான் இன்றைக்கி பொரியல் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி மண்சட்டி அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், இது ரெண்டுமே கொஞ்சம் பொன்னிறமாக பொரிஞ்சு வரட்டும். வந்ததுக்கப்புறம் கோஸை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதே மாதிரி கட் பண்ணால் மட்டும்தான் கோஸ் வந்து சாஃப்டாகவே இருக்கும். ரொம்ப தடிமலாக போட்ட அன்னைக்கு ரொம்ப ஹார்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்காது. சின்ன வெங்காயம் 1/4 கிலோ கோஸு 150 கிராம் சின்ன வெங்காயம் போட்டிருக்கிறேன். ஆல்ரெடி கோஸை போட்டுட்டு கொஞ்சமாக சின்ன வெங்காயம் நடுவில் போட்டிருக்கிறேன். அது வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு கட் ஆயிடுச்சு. அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் வெங்காயம் போட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் காயல் மசாலா. இன்ஷா அல்லாஹ் அந்த காயல் மசாலா உங்களுக்கு யாருக்கெல்லாம் தேவை அப்படின்ட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நான் ஃபோன் நம்பர் வைக்கிறேன், எஸ்எம்எஸ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். காயல் மசாலா, கலரி மசாலா, அஞ்சுமத்தூள், மிளகு தண்ணி பொடி, சூப்பு பொடி, காயப்பொடி, மாசித்தூள், இது எல்லாமே எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்ட அன்னைக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ கோஸு வெங்காயம் எல்லாமே நல்லா சேர்ந்து நல்லாவே வதக்கணும். இதில் வந்து தண்ணி வந்து ஊற்றவே கூடாது. ஆயில் கொஞ்சம் கூடுதலாக ஊற்றி ஆயிலே தான் பொரிக்கணுமே தவிர நம்ம தண்ணி ஊற்றினோமாக்கா அதில் உள்ள டேஸ்ட்டே இல்லாத மாதிரி ஆயிரும். இப்போ கோஸ் வந்து நல்லாவே சாஃப்டாக சூப்பராக வெந்திருக்குது. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும், நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது. சின்ன தேங்காயில் பாதி முடி தேங்காவை எடுத்து அந்த தேங்காயிலுமே கருப்பு இல்லாத அளவுக்கு வெள்ளையாக திருவி போட்டால் தான் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய WhatsApp number வைக்கிறேன். உங்களுக்கு மசாலா தேவைப்படுற அன்னைக்கு எனக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.